திருக்குறள் சிந்தனை. தலைவி ஊடல் கொண்டு புலந்து நின்றான். தலைவன் தன் நிலையில் உறுதி கொண்டு நிற்க முடியாதவனானான். அதனால் தன் நிலை தெரிந்து புலவி தீரும்படி தலைவியிடம் வணங்கி நின்றான். உடனே தலைவி இணங்கி அருளினாள். தலைவன் அணைத்து மகிழ்ந்தான். இருவரும் ஓருயிர் ஈருடலாகப் பேரின்பம் கண்டனர். தன்னுடைய தோல்வியால் விளைந்த மேன்மையை இவ்வாறு தலைவன் வியந்து புகழ்ந்து நயந்து கொண்டாடினான். வீரப்போரில் சிறிதும் பின்வாங்காது மூண்டு முன்னேறி நிற்பதே சிறந்த வெற்றியாகும். ஆனால் காதல் போரில், காமப்போரில் கடுமை காட்டாது மெல்லியதாக பின்வாங்குதலே மேலான வெற்றியாகும். ஆகவே ஊடலில் தோல்வி அடைந்தவர் வென்றவராவார். அவ்வெற்றி இன்பம் இருவரும் கூடி மகிழ்தலில் உணரப்படும் என்று தெய்வப்புலவர் ஊடல் உவகை அதிகாரத்தில் ஊடலில் தோற்றவர் வென்றார். அது மன்னும் கூடலில் காணப்படும் என்றார். நாளையும் சிந்திப்போம்.